80 வயதாகிவிட்டது அந்த அப்பாவுக்கு. உழைத்து உழைத்தே தேய்ந்து போன அந்த அப்பாவை 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு கூட்டி போனான் மகன். மெல்ல மெல்ல நகர்ந்து வந்த அப்பாவை புன்னகையோடு இருக்கையில் அமர வைத்தான். நலிவுற்ற உடலுக்கேற்ற உணவை நிதானமாக பரிமாற ஏற்பாடு செய்தான். திருப்தியான முகத்தோடு அப்பா உணவை உட்கொள்ளத் தொடங்கினார். கை நடுங்க நடுங்க பாதி வாயிலே ஒட்டி கொண்டது, மீதி சட்டையிலே சிந்தியது. வாய்க்கு போகும் முன் நிறையவே கீழே சிந்திவிட்டது. எச்சிலும் வழிந்தோடியது. எல்லோரும் முகத்தை சுளித்து பார்க்க, சுற்றிலும் இருந்தவர்கள் அவரது முகத்தை சுளித்து சுளித்து பார்க்க, அருவருப்புடன் நோக்க, அப்பா சாப்பிடுவதை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் அந்த மகன். அவ்வப்போது அவரது வாயை துடைத்து விட்டான், அன்போடு துடைத்து விட்டான். கையை சரி செய்தான், உடலை சுத்தம் செய்தான். சாப்பிட்டு முடித்து மெல்ல கை கழுவும் இடத்திற்கு அவரை அப்படியே மெல்ல மெல்ல கூட்டி போனான். அங்கே உடல் முழுக்க பரிசுத்தமாக அந்த உடம்பை கழுவி சுத்தப்படுத்திவிட்டு, சட்டையில எல்லாம் சரி செய்துவிட்டு, பில்லை செட்டில் செய்துவிட்டு கிளம்பினான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு ஆன்மா குரல் கொடுத்தது, நீங்கள் எதையாவது இங்கு விட்டு செல்கிறீர்களா? இல்லையே, நான் எதுவும் விட்டு செல்லலையே. இப்படி அந்த மகன் தலையாட்ட நெகிழ்ந்து போய் கத்தியது அந்த ஆன்மா. இந்த நட்சத்திர ஹோட்டலில் நிரம்ப கைதட்டல் அவர் சொன்ன அந்த நேரத்திலே நடந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? அந்த ஆன்மா என்ன சொன்னது தெரியுமா? இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றை விட்டு செல்கிறீர்கள். இங்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பாடத்தை விட்டு செல்கிறீர்கள். அதுதான் தந்தை தாய் பேன். சிறு வயதில் பெத்த பிள்ளைகளும் பெரு வயதில் பெத்து போட்ட பெற்றோரும் சொல்லாமல் சொல்லும் வார்த்தை இது: எங்களை விட்டு போயிடாதப்பா. முதுமைகள் அவை உலகின் உன்னத வகுப்பறைகள். ஒரு பெற்றோர் பிள்ளைகளை பெறுவதற்காக அழலாம், ஆனால் பெற்றதற்காக அழக்கூடாது. வயோதிகம் இன்றைக்கு அவர்களுக்கு, நாளைக்கு உனக்கு. முதுமைக்கு அன்னமிட்டு பராமரிப்பதும் ஆண்டவனை ஆலயங்களில் பராமரிப்பதும் தரிசிப்பதும் வெவ்வேறல்ல. மாதா தொலைக்காட்சி நட்பே, முதியோர் இல்லத்திற்கு பணம் கொடு, பொருளை கொடு, உணவு கொடு, உடை கொடு, ஆனால் எந்த காரணத்தை சொல்லியும் உன் பெற்றோரை கொடுத்து விடாதே.
அருமையான கதைகள் 1000.